யோ, இந்த சவுக்க தோப்புல எத்தனை மரம் இருக்கும்?
தெரியலடி.
2500 மரம் சித்தி.
சும்மா கதை விடாதம்மா.
உண்மைதான் சித்தப்பா, எனக்கு ஞான கண்ணு தெரியும்.
கொல்லி கண்ணை வச்சுட்டு உனக்கு ஞான கண்ணு தெரியுதா? எங்க அந்த ஆரஸ்வதி தோப்புல எத்தனை மரம் இருக்குன்னு சொல்லு.
1700 மரம் இருக்கு.
எப்படி?
நான் தான் சொன்னல சித்தி, ஞான கண்ணு தெரியும்னு.
சரி, அந்த முந்திரி தோப்புல எத்தனை மரமா இருக்கு?
140 இருக்கு. அந்த வாழைத்தோப்புல 300 மரம் இருக்கு. அந்த தேக்கந்தோப்புல 200 மரம் இருக்கு. அந்த புளியந்தோப்புல
ஏ, போதுமா, உனக்கு ஞானக்கண்ணு தெரியும்னு ஒத்துக்கிறேன். எந்த வயசுல இருந்து உனக்கு ஞானக்கண்ணு தெரிய ஆரம்பிச்சது?
10 வயசுல இருந்தே தெரியும் சித்தப்பா.
உண்மையிலே சூப்பர் பவர்மா.
எனக்கு மட்டும் இல்ல சித்தப்பா, எங்க வீட்டுல எல்லாருக்குமே ஞான கண்ணு தெரியும்.
உண்மையா உனக்கு ஞானக்கண்ணு தெரியுமாடி?
ஏன் எல்லாரும் இதே கேக்குறீங்க? இவருதான் ஞான கண்ணு. இவர் கொலையில தான் எங்க அப்பா வேலை செய்யறாரு. அங்க எத்தனை மரம் இருக்குன்னு ஞானக்கண்ணு அடிக்கடி சொல்லுவாரு.
நினைச்சண்டி உனக்கு.